الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه اللهم انا على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين اللهم زدنا ولا تنقصنا كرمنا ولا تحمنا سرنا ولا توصل علينا برحمتك يا رحمة الراحمين اللهم انا نسألك الهدي والطبى والعفاف فبلغنا برحمتك يا ارحم الراحمين اللهم يا أنبل الأولين ويا آخر الآخرين மதீன் ரப்பே நாங்கள் அறிந்தும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்துவிட அல்லா யா ல்லா நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லா யா ல்லா நாங்கள் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ் பாவத்திலே நாங்கள் ஊறி போயிருக்கிறோம் அனைத்து பாவங்களையும் நீயே மன்னித்து விடு யா அல்லா யா அல்லா எங்களை தண்டித்து விடாதே யா அல்லா உன் பொடி கடினமாக இருக்குமே யா அல்லா யா அல்லா நரகத்தை எங்களுக்கு பயப்படக்கூடிய தன்மையை கொடுத்துபடி யா அல்லா நாங்கள் அலட்சியமாக இந்த உலகத்தில் திரிந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லா யா அல்லா அந்த நரகத்துடைய பயத்தை எங்களுக்கு கொடுத்துபடி யா அல்லாஹ் யா அல்லா நாங்கள் நரகத்தை அஞ்சாதவர்களாக இருக்கிறோம் யா அல்லா யா அல்லாஹ் நாங்கள் சூனத்தை நாங்கள் சூனத்திற்காக அமல் செய்யக்கூடாது உனக்காக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக உன்னையே சதானு செய்யக்கூடிய பாக்கியத்தை உன்னையே நினைத்து கூடிய உன்னுடைய பாக்கியத்தை குடும்ப சர்தாரை தண்டித்தது போல எங்களை தண்டித்து விடாதே யாழ்லா யாழ்லா பிற சமுதாய மக்கள் எல்லாத்தையும் நீ அடியோட அழித்தாயே யாழ்லா யாழ்லா அவர்களை நெருப்பால் கருக்கினா யாழ்லா யாழ்லா கடலில் எம்படி கடித்தா யாழ்லா ஆனால் நாங்கள் பாவம் செய்து கொண்டிருக்க எங்களை ஹிதாயத்தின் பக்கம் நீ வர வைத்திருக்கிறாய் அல்லாஹ் அப்படி இருந்தும் நாங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் யா யாழ்லா யாழ்லா புறம் பேசி கொண்டிருக்கிறோம் யாழ்லா யாழ்லா பொய் சொண்டு கொடுத்திருக்கிறோம்

நான் ஆஜராகி விட்டேன் என்னுடைய ரப்பே என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்ல யா அல்ல பெற்றோர்களை அழைத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்ல யா அல்ல எங்கள் சொந்த பந்தத்தோடே நாங்கள் அஜ் செய்ய வேண்டும் யா அல்ல யா அல்ல அனைவரையும் நான் நாங்கள் செய்ய வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்ல யா அல்ல எங்கள் வீடுகளிலே கடன் பிரச்சனையாக இருக்கிறது யா அல்ல யா அல்ல அது நீயே பார்த்து கொள்வாயாக யா அல்ல யா அல்ல யா அல்ல உன்னிடமே நாங்கள் திரும்பக்கூடியவர்களாக இருக்க குர்ஆன் யா அல்லாஹ் யா எங்கள் பாவங்கள அனைத்தையும் நீ மன்னித்து விடு ரஹ்மானே யா யாரப்பே யா நீ எல்லா பாவங்களையும் மனித மன்னிக்க கூடிய கபூர் ஆக இருக்கிறாய் யா ரஹ்மானாக இருக்கிறாய் யா அல்லாஹ் மர்மைyle மடிக்க ரஹீமாக இருக்கிறாய் யா அல்லாஹ் அனைத் துவாக்களையும் கபல் செய்து விடு யா அல்லாஹ் யா உன்னிடம் கேட்பதெல்லாம் நேரான வழியிலே உன்னை வணங்கக்கூடிய கூடிய தருவாயாக தேர்வாயாக

அபி சல்லா அலி வல்லாம் அவர்களுடைய சுண்ணத்தை பேணி நடப்பவர்களாக எங்களை ஆக்கிவிடா குர்வானை குர்வானில் என்னென்ன கூறுகிறாயோ அதை போல எங்கள் வாழ்க்கையை ஆக்கிவிடா குர்வானை ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடியா யா லா அதை புறக்கணிக்க அதை புறக்கணிக்க கூடிய கூட்டத்தில் எங்களை ஆக்கி விடாதே விடாதயா லா அதிலே பிழை திருத்தம் செய்யக்கூடிய கூட்டத்தில் எங்களை ஆக்கி விடாதே ஆக்கிவிடாத யாழ்லா யா ல்லா இசாயத்தின் பக்கம் முஸ்தகீம் என்ற நேரான சீரான பாதையில் எங்களை ஆக்கி விடுவாயாக யா லா அதன் வழியிலே நாங்கள் செல்ல வேண்டும் யா லா யாழா யா ல்லா யால்லா யா ரப்வே யா ல்லா பெற்றோர்களை பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தெருவாயாக யாழா யாழா தந்தையிடம் பொருத்தம் பெறக்கூடிய பாக்கியத்தை தெருவாயாக யாழா அப்பொழுதுதான் உன்னோடைய பொருத்தம் கிடைக்கும் யா அல்லா யா லா தாயிடம் உள்ள விஷயங்களை நாங்கள் ി പേണി ചെയ്യ വേണ്ട അപ്പോൾ താൻ സ്വർഗം കിടക്കും ഞാ തായി போ என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவர்களிடம் நல்ல முறையாக பேசி நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை செய்வாயாக யாழ்லா யாழ்லா யார்லா நாங்கள் படித்து பற்றம் பெற்று பெரும் பெரும் ஆலிம்களாக உஸ்தாதுமார்களாக வழியுள்ளார்களாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யார்லா நாங்கள் அஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து அந்த தந்தல் புரிவாயாக யா ல்லா யா ல்லா யாழ்லா யார்லா யார் அப்பே யார் ரஹ்மானே இந்த உலகத்திலே பெரும் பெரும் தவறுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது யாரெல்லாம் பெரும் பெரும் கூட்டங்கள் எல்லாம் தவறின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது யாரெல்லாம் அந்த கூட்டத்திலே எங்களை சேர்த்து விடாத யாரெல்லாம் யாரெல்லாம் எங்கள் முஸ்லீம் சகோதரர்கள் பலஸ்தீனிலே அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் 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 அவர்களை காப்பாற்றுவாயாக யாரெல்லாம் பச்சினன் குழந்தைகள் எல்லாம் கதறுகிறது யாரெல்லாம் பெற்றோர்கள் எல்லாம் குழந்தைகளிலிருந்து தவிக்கிறார்கள் யாரெல்லாம் யாரெல்லாம் அவர்களுக்கு வெற்றியை தந்து விடுவாயாக யாரெல்லாம் யாரெல்லாம் யாரப்பா யாரப்பே யார் رحمانے اللہ انگل دعا کل آنے تیم نیے ஏற்றுக்கொள்வாயாக யா ல்லா யாழ்லா நாங்கள் எதை எதாம் கேட்டோமோ எதைதெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்தையும் நீனே கபில் செய்து விடுவாயாக யா ல்லா யாழ்லா எங்கள் மனதில் உள்ளதை அனைத்தையும் நீயே அறிந்தவன் யா அல்லாஹ் யா ல்லா யா லா உன்னிடமே கேட்கின்றோம் யா ல்லா உன்னிடமே பிச்சை கேட்கின்றோம் யா ல்லா இந்த பாவிகளான பிச்சைக்காரர்களுக்கு அனைத்தையும் கொடுத்து விடியா ஆனால் நாங்கள் சொல்கின்றோம் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் உள்ள ஒரு சிறு இடத்தை வைத்துக்கொண்டு இது என்னோடது